நல்லது.
மும்மூர்த்தி தேவர்களாய் தாங்கள் தாந்த சிம்மாசனத்தில் கீழே இருக்கிறீர்கள்.
ஆமா,
இந்த உயர்ந்த சிம்மாசனத்தில் இருக்கக்கூடியது யாரு? உங்களிடம் ஏதாகிலும் உயர்ந்த கடவுள் இருக்கிறதா?
அது கிடையாது. மும்மூர்த்திகள் நாங்க தான்.
சரி, மேல இருக்கிறது யாரு?
கூடிய தாயாதியாக தம்பி துரியோதனன். ஆ ஏ
அண்டவா, என்ன இது கொடுமை? துரியோதனன் எப்பேற்பட்ட கெட்டவன் என்று உலகம் தெரியும்.
ஆமா,
அண்ணன் மனைவி தாய்க்கு சமம். அப்படி இருந்தும் அறுபதாம் படி ஏற்றி ஆடியை கழித்து அவமரியாதை செய்தவன்.
ஆ
உலகமே பேசுகிறது துரியோதனன் கெட்டவன் என்று.
உண்மை.
அப்பேற்பட்ட வஞ்சகனுக்கு உயர்ந்த சிம்மாசனம் கொடுத்திருக்கிறீர்களே, என்ன சாமி நீதி இது?
ஆ துரியோதனா தர்மா, துரியோதனன் உயர்ந்த சிம்மாசனத்தில் என்று உட்கார்ந்து இருக்கிறான் என்று சொன்ன உடனே உனக்கு அந்த கோபம் கொண்டு கொந்தளித்து வருகிறது இல்லையா? துரியோதனன் ஒரு கள்ளம் கபடமில்லா ஒரு வெள்ளை உள்ளம் கொண்டவன். அவனோ சொல்வார் பேச்சினாலே அவன் இழிவான வார்த்தை பேரை வாங்கினான். ஏன்னாக்கல ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு வார்த்தை சொல்லுகிறேன்.
சொல்லுங்கள்.
ஒரு கசாப்பு கடைக்காரன் ஒரு தரகரை அழைத்துக் கொண்டு ஒரு மந்தைக்கு, ஆடு உள்ள மந்தைக்கு செல்கிறான்.
ஆம்,
அப்படி சென்ற உடனே அந்த தரகன் வந்து அந்த கையை காட்டுறான். இந்த சதையுள்ள ஆடு இதை இதை கொண்டு போனால் நல்லா லாபம் கிடைக்கும், நல்லா சதை விழும் அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறான். அதை கசாப்பு கடைக்காரன் வாங்கி வந்து கொண்டு வந்து அதை கொலை செய்கிறான், அறுக்கிறான். அந்த கொலை பாதகம் யாரை சேரும்?
அந்த ஆட்டை வெட்டுபவனை சேரும்.
கிடையாது.
வேறு.
இந்த விரல் காட்டினானே இந்த தரகன், இந்த ஆடு நல்ல சதை இருக்குன்னு சொல்லி காட்டினான் பத்தியா, அவனை சேரும்.
ஆம்
அதை போல அஷ்டமா சனியனாக வந்தவன் சகுனி. அந்த சகுனியுடைய வார்த்தையாலே கெட்டவன் பேர் வாங்கினவன் துரியோதனன். அப்பேற்பட்டவன் வெள்ளை உள்ளம் கொண்டவன். அது வேண்டாம், அது எப்படி இருக்கட்டும்.
சுவாமி,
நீ வந்த நோக்கம்.
அதாவது கடவுள்களே நீங்களே அவன் நல்லவன் என்று சொல்லிய பிறகு நான் மறுக்க பேச முடியாது.
ஆ ஆ சொர்க்கமா?
சொர்க்கம் வந்திருக்கிறேன், எனக்கு என்ன தண்டனையை கொடுங்கள். ஆம்,
சொர்க்கம் என்றால் அப்படி சொர்க்கம் போவதாக இருந்தால் இதோ புஷ்பவிமானம் இருக்கிறது. புஷ்பவிமானத்தை ஏழே உண்டானால் சொர்க்கத்துக்கு கொண்டு போய்விடும்.
ஆகட்டும், இதை வருகிறேன்.
ஐயோ,
என்ன இது கொடுமை? சொர்க்கம் செல்லலாம் என்று செல்லுகிற போது இறந்து போன என் தம்பிமார்கள், குரு பெரியோர்கள், மனைவி பாஞ்சாலி பேர் சொல்லி என்னை அழைக்கிறார்கள். குரல் காதிக்கப்படுகிறது, கண்ணுக்கு உருவம் தெரியல. சுவாமி, என் இறந்து போன தம்பிமார்கள் அண்ணா என்று அழைக்கிறார்கள்.
ஐயா, ஆ தெரிகிறது ஆவியாக.
குரல் ஓசை தெரிகிறது, கண்ணுக்கு உருவம் தெரியல. ஆவியாக அவங்கள பார்க்கணும், அதுக்கு என்ன வழி?
அப்படி பார்க்க வேண்டும் என்றால் இது ஒரு சூரியக்குல அதிபதியாகிய உடைய தாத்தாவாகிய ஹரிச்சந்திர பகவான் இருக்கிறார்.
ஆமா,
ஆண்டவரை பார்த்ததை உண்டானால் அனைத்து பேரும் பார்த்தாற் போல தெரியும்.
ஆகட்டும் சுவாமி, வருகிறேன்.
யாராவது
சுவாமி, சூரிய குலத்து வேந்தே சுவாமி, நான் தர்மராஜன் பேசுகிறேன்.
அவங்க என்ன பேசுறாங்க?
யாரது?
நான் தர்மராஜன் பேசுகிறேன், உன்னை தரிசிக்க வந்திருக்கிறேன் சுவாமி.
நேரம் உள்ளாலும் போயிடுறேன். பிஸியில் ஏதோ நாவாடி விடுங்க.
அப்படியே ஆகினும் என் வலது கால் கட்ட விரலை காட்டுகிறேன்.
கடவுளுடைய பார்வை எதுவா இருந்தாலும் சரி, இதோ பார்க்கிறேன், பார்த்து விட்டேன். பார்த்துட்டு பார்த்துட்டு
ஐயோ பாவி, துரோகி, குல துரோகி.
சாமி, கால் விரலை பார்த்த உடனே கால் விரல் கரி என்று தீர்ந்து விட்டது என்று சொல்கிறாயே, காரணம் என்ன சுவாமி?
ஏனென்றால் அன்று நாளையில் உன் குருநாதனுக்கு செய்தாய்ப்பார் ஆனக்குந்தி அஸ்வத்ராமா என்று அன்று நாளையில் பொய் சொல்லி உன் குல துரோகியாக பட்டம் பெற்றாய குல துரோகி, நீ என் காலை பார்த்ததால் என் கால் கரு என்று கருகிவிட்டது. அதே என் முகத்தை காட்டியிருந்தால் எனக்கு என்ன நிலைமையாயிருக்கும்? போய்விடு, உனக்கு சொர்க்கத்தில் இடமில்லை, இடமில்லை, போய்விடு.
இடமில்லையா? கும்பல போன தாவல கோயில் அமர்த்தின மாதிரி ஆச்சு சாமி.
ஆஹா,
எங்க விமானம்? நான் சொர்க்கம் செல்லுகிறேன்.
பைத்தியக்கார, உனக்கு ஒன்றும் உலகாசை ஏகமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சு போச்சு. உலகாசை இருக்குது உனக்கு.
ம்
அது மட்டும் எதுவுமே தெரியாத கம்முன்னு ஆ அதுக்குள்ளவே ரகசியமாக இதெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறப்பா நீ.
சாமி.
அதனால் நீ சொர்க்கத்துக்கு வந்தாலும் புஷ்பமானம் இருக்கிறது.
ஆம்
அந்த புஷ்பமானத்தில் ஏறுகிற போது உலக ஆசை பார்க்கும் போது பந்து மக்கள் எல்லாம் பாசம், அண்ணன் தம்பி மனைவி மக்கள் இதுவெல்லாம் அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாசத்திலே போய்விட்ட பந்து பாசத்தில்.
ஆம்,
அதனால புஷ்பமானம் மாளிகையாக போய்விட்டது.
சரியா?
ஆ
போகும் வழி என்ன? நான் என்ன செய்வது
அப்படி போக வழி என்றால் நீ பூலோகத்தை சென்று யார் யார் மீது நீ ஆசைப்படுகிறாரோ பாசம் கொள்ளுகிறாயோ அவர்களெல்லாம் சென்று கல்சிலையாக அமர வேண்டும்.
சுவாமி? கலியுகத்திலே மீண்டும் நான் கல்ச்சிலையா அமர வேண்டுமானால் எனக்கு மூன்று வர வேண்டும்.
என்ன வரம்?
நான் சென்று கல்ச்சிலையா அமர வேண்டுமே ஆகில் நான் அமரும் இடத்தில் வருட ஒரு முறை என் ஆலயத்துக்கு முன்பதாக கலியுகத்த மக்கள் எங்களைப் போல ராஜ உடை தரித்து இரவிலே நாடகமாகவும் பகலிலே சொற்பொழிவாகவும் எங்கள் வரலாறை எங்களுடைய பூர்வீகத்தை நடத்த வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ அப்படியே அப்படி த கௌரவர்களும் பாண்டவர்களும் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் உலகப்போர் நடந்தது, அதை போல பகலிலே சொற்பொழிவாகவும் இல்லையா, இரவிலே இதை போல வேடதித்து நாடகம் நடித்து இந்த பாவத்தை தொலைத்து புண்ணியம் பெறும்படியாக அருள் பாலிக்கிறேன் தர்மா.
அப்படி ஒரு வர வேண்டும். ஆம். இரண்டாவது வரம், நான் அமர்ந்திருக்க இடத்தை விட்டு என்னை மட்டும் யாரும் வெளியெடுத்து செல்லக்கூடாது.
என்ன எடுத்து சென்றால்?
அப்படி செல்ல வேண்டுமையானால் எவ்வளவு தொலைவு எடுக்க வேண்டும் என்று எண்ணிருக்கிறார்களோ அவ்வளவு தொலைவு பச்சை பந்தல் போடணும், தான தர்மங்கள் செய்யணும், வான வேடிக்கை தர்ம கஞ்சி ஊத்தணும், ஏராளமான அன்னதானம் செய்யணும், ஒரு அடிக்கு ஒரு தேங்காய் உடைத்து பாத பூசை செய்யணும்.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா அப்படியா?
அப்படி செய்தாதான் என்னை மட்டும் வெளியெடுக்கணும். இல்லைன்னா தர்மராஜனாகி என் சிலையை வெளியெடுக்க கூடாது.
அப்படியே ஓஹோ, தர்மராஜனுடைய சிலை வெளியே வந்ததை உண்டானால் ஏராளமான தான தர்மங்கள், வசதானம், கோதானம், அன்னதானம், பூதானம், பல பல தான தர்மங்களை செய்து ஒரு அடிக்கு ஒரு தேங்காயை ஒரு கற்பூர ஆராதனை செய்யும்படியாக அருள் பாலிக்கிறேன்.
மூன்றாவது வரம், எனக்கு கொடுத்தீங்க பார் சொர்க்க பதவி, அது எனக்கு இல்லாவிட்டாலும் சரி, இன்று இறந்து இறைவனடி சேர்ந்திருக்கிறாங்களே அந்த அம்மா சா சாலாமலம்மா மாதம்மா அவர்களுக்கு அந்த சொர்க்க பதவியை கொடுங்கள் சுவாமி.
என்ன? ஆ ஆ ஆ ஆ இதுதான் தர்ம குணம். எத்தனை இருந்தாலும் கடைசி அது கேட்ட பற்றியா இது ஒரு பெருமைக்குரியது. அப்படி இருந்தாலும் தர்மா, அப்படி பார்க்கும்போது உங்களுக்கென்று கிடைக்க வேண்டிய அந்த சொர்க்க பதவி இல்லையா, மாதமலா மாதர்குல மங்கை எத்தனையோ பேர்களுக்கு வீட்டை தேடி வருவதற்கு ஓட்டை தேடி விழுந்தெடுத்து பெரிய குடிதனமாக வாழ்ந்து பெரும் புகழோடு பெரும் புகழோடு பெருமையோடு பேரம் பேத்தி குழந்தைகளாம் எடுத்து எத்தனையோ பேரோடு பெரிய குடும்பமாயிருக்கும்.
பதவி. ம்
அப்பேற்பட்ட அம்மாள் மாதம்மாள் செத்து சுகமதியும் ஆண்டு வைகுந்த பதவி நந்தன் பதவி நான்காவது சொல்லக்கூடிய சாலோப சாயுப சாயிச்ச சொல்லக்கூடிய சொர்க்க பதவி நான்காவது அளிக்கிறேன் தர்மா.
ஆகட்டும் சாமி, நான் கலியுகத்தில் சென்று கல் சிலையாக வருகிறேன்.
ஆ சீக்கிரம்
ஆகு.
சாமி, நாட்டில பாவி துரோகி என்று கோஷத்தை பேசினார் அண்ணன்.
துரியோதனா. ஆ.
இங்கோ வந்து உயர்ந்த.